அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இஸ்ரேலோடு இஸ்ரேல் போர் நடத்தவில்லை, அப்பாவிகளை கொலை செய்கின்ற பெரும்பணியைத்தான் செய்கின்றது என்பதை நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த அசத் என்பவர் சொல்லியிருக்கிறார். அவர் இராணுவத்தை விட்டு வெளியேறுவதற்கு முடிவு செய்த நேரத்தில் அவரை பிடித்து கட்டாயமாக நீ இராணுவத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இல்லையேல் சிறையில் தள்ளி விடுவேன் என்று. அவர், நான் சிறையில் இருப்பதை விரும்புகிறேன், ஆனால் இராணுவ பணிக்கு வரமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு பெயர் பென் அசத். ஏனென்று சொன்னால், நீ யுத்தம் நடத்தவில்லை, அங்கே யுத்த நடத்தில் களத்தில் நிற்பவர்களுக்கு எங்களுக்கு நீ சரியாக வழிகாட்டுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து எந்த அளவுக்கு அங்கே இஸ்ரேலை சார்ந்த ஆக்கிரமிப்பு படைகள் உறுதியோடு நிற்கின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. கான்யூனிஸ் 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 இது நூற்றி எண்பத்தோரு நாளாகவும், இன்று நூற்றி எண்பத்தோராவது நாள், நூற்றி எண்பத்தோரு நாட்களாகவும் கான்யூனிஸை சுற்றி சண்டை. அதற்கு கீழே இருக்கின்ற சுரங்கப்பாதைகளை இதோ பார் அழித்து விடுவேன் என்று சொன்னவர்கள் அதற்கு பக்கத்தில் கூட போனதாக தெரியவில்லை. அல்சிஃபா மருத்துவமனையில் நேற்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ஆய்வு செய்திருக்கிறது. இத்த ஒரு போர்க்குற்றத்துக்கான எல்லா அடையாளங்களும் கிடைத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் இவர்களால் சாதிக்க முடிந்தது எதுவும் இருக்காது. அதனால் அதை பற்றி நாம் பெரிதாக பீத்திக் கொள்வதற்கில்லை. ஆனால் வந்து பார்த்தார்கள் என்பது மட்டும்தான் ஒரு மனதுக்கு ஆறுதலை தருகின்ற ஒரு செய்தி என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். இஸ்ரேல் ஹமா அந்த காசா பகுதிக்குள்ளால் நூற்றி ஆறு தடவை குண்டுகளை போட்டிருக்கிறது என்பதை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லியிருக்கிறார்கள் காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்டர் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய அமைச்சரகம். அடுத்து நேற்று கான்யூனிஸிலும் நன்றாகவே வாங்கி கட்டியிருக்கிறார்கள். ரெண்டு பூபி ட்ராப், ஒரு ஆம்புஷ். அதோடு ஒரு ஆறு தெருக்களில் நடந்த சண்டைகளில் இஸ்ரேலிய படை வீரர்கள் படையை சார்ந்த இருபத்தி நாலு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அங்கே ஆட்கள் தட்டுப்பாடு. இதனிடையே இந்தியாவில் இருந்து ஆட்கள் போகிறது. அதை நேற்று இந்தியாவினுடைய தொழில் தொழிலாளர் சங்கம் சென்ட்ரல் இந்தியா ட்ரேட் யூனியன் மறுத்திருக்கிறது. ஆனாலும் ஆட்களை அனுப்பத்தான் பத்தாயிரம் பேரை அனுப்புவோம் என்று நிற்கிறார்கள்.
இங்கே உள்ள வேலை பற்றாக்குறையை அது இங்கே பிரச்சனை ஆகிவிடக்கூடாது என்பதனால் அங்கே அனுப்புகிறார்கள் போலும். அடுத்தது அல் காசம் படை வீரர்கள் மர்காவா டேங்க் ரெண்டே டயர் பலா, இப்போ சண்டத்தை அங்கே கொண்டு போயிட்டான். டயர் பலாவுக்கு பக்கத்தில் வந்த டாங்கிகளை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது ஒரு பில்டிங்கில் போய் குடியமர்ந்திருக்கிறார்கள். அந்த அது வந்து சதர்ன் காசா ஸ்ட்ரிப்பு கான் யூனிஸுக்கு பக்கத்தில் என்று சொல்கிறார்கள். அதை அடித்து தகர்த்திருக்கிறார்கள். அத்தனை ரா இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அல்லது ஆக்கிரமிப்பு படையினரும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் வந்து அவருடைய அல் குஸ் படை வீரர்கள் ஒரு பெரிய ஸ்ட்ரெஞ்ச், அது இஸ்ரேலே தோண்டினது போல தெரியுது தன்னுடைய இராணுவ வீரர்களுக்கு. அதுக்குள்ளால் இருந்தவர்களை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இப்படி திருப்பி திருப்பி எல்லா இடமும் அடி. பைத் ஹானோன், பைத் லோஹியா, நேற்று டயரல் பலால தான் பயங்கரமான சண்டை. அதுலேயும் பயங்கரமாக போராளிகள் நேரே வந்து நின்று எதிர்த்து நின்று சண்டை போட்டு அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். எத்தனை பேரை கொடுத்தாலும் அவனுக்கு நஷ்டம் இல்லைங்கிற அளவுக்கு தான் அவனுக்கு நிறைய அங்கே படை வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஓடி ஓடி போய் ஒவ்வொருவரையும் கையை பிடிச்சி இழுக்கிறான் இஸ்ரேலில். நீங்கள் இராணுவத்துக்கு கண்டிப்பாக சேவை செய்து ஆகணும்னு அவங்க தலைமறைவாக போகிறாங்க. அவங்களை தேடுகின்ற வழி தான் நடக்கிறது. அதே போல் இவர்கள் நேற்று வேறொரு வேலையை செய்திருக்கிறார்கள். அது ரொம்ப கீழே இறங்கி வந்த மாதிரி தெரியுது இஸ்ரேலு. முதல்ல உணவுப் பொருட்களை உள்ளே விடுவதற்கு எரஸ் என்ற, அதாவது பெய்த் பெய்த் லோகியாங்கிற பெய்த் ஹானோனுங்கிற இடத்துல உள்ள இஸ்ரேலுக்கும் காசா ஸ்ட்ரிப்புக்கும் உள்ள பார்டரை ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. உணவுப் பொருட்களை விடுவார்களாம். அது அது இன்னொரு இதில் அபு கரீம் சலீமில் எட்டு மணி நேரம் எல்லாத்தையும் திறந்து விடுவாங்களாம். அது வழியாக ஐநூறு ட்ரக்ஸை உணவுப் பொருட்களை உள்ளே விடுவார்களாம். இந்த ஞானோதயம் ஏன் வந்துன்னு தெரியல. ஒருவேளை ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டாவது டிவிஷன் படையினரை முற்றாக அழித்திருக்கிறார்கள். அடுத்தால அந்த எரசுன்னு சொல்லக்கூடிய பைத் ஹானோன் பகுதி தான் அதை அவங்க கைப்பற்றி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உணவுப் பொருட்களை விட்டு விடுவோம் என்று விட்டார்களா என தெரியவில்லை. அதே போல் இந்த நம்முடைய ஷெர்டோத் என்ற துறைமுகத்தை பயன்படுத்தி உணவுப் பொருட்களை அனுப்புவது என்று முடிவு செய்திருப்பதாகவும் இஸ்ரேலுடைய அர்ஜென்ட்டு யுத்த அமைச்சரகத்தினுடைய முடிவாம். என்ன எவ்வளோ பெரிய அர்ஜென்ட்டுன்னு தெரியல. அடுத்தது இந்த அபு கரீம் சலோம் வழியாக அவர்கள் கைது பண்ணி வைத்திருந்த நூற்றி ஒரு பேரை, இஸ்ரேலில் கைது பண்ணி வைத்திருந்த நூற்றி ஒரு பாலஸ்தீன குடிமக்களை காசாவுக்குள்ளால் அனுப்பியிருக்கிறார்கள். அதுவும் எதனால் வந்த பீதி, எதனால் வந்த பயம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்தால இஸ்ரேலு உலகம் முழுவதும் உள்ள தூதரகங்களை என்ன செய்து விட்டது, மூடிவிட்டது.
For fear of Iran attack. Iran வந்து எங்கேயாவது தாக்கிற போகுது, உலகத்தில் உள்ள ஏதாவது ஒரு இஸ்ரேலுடைய தூதரகத்தை பழிக்கு பழியாக தாக்கிவிட போகிறது என பயந்து எல்லாத்தையும் மூடி எல்லாருக்கும் லீவு கொடுத்துட்டாங்க. இனிமே அந்த பதட்டம் தீரது வரை வராதுங்கன்னு. அங்கே நேற்றே நம்ம சொன்னோம், ஆர்மியை ஏர்ஃபோர்ஸை ரொம்ப பதட்டமாக வச்சுருக்கேன். அமெரிக்கா வேறு இந்த பீதியில் பயந்துக்கிட்டு அது என்ன சொல்லிருக்குன்னா, ஈரானுக்கு ஒரு கம்யூனிகேஷன் அனுப்பி விட்டோன்னு பெருமா சொல்கிறாங்க. எங்களுக்கும் டமாஸ்கஸ் தாக்குதலுக்கும் சம்மந்தம் கிடையாது, அதனால் எங்கள் எம்பசி எதையும் தாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா விட்டுருக்கு. ஒரு தாக்குதல் நடத்திட்டு பீதி வயப்பட்டு நடக்கிறாங்க. இதுக்கடையில் இன்னொரு புருடாவை சிலர் கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறார்கள். நேற்று திரும்பியும் ஒரு தாக்குதல் நடந்ததாகவும் அதில் வந்து நிறைய ஈரானுடைய தளபதிகள் இறந்து விட்டதாகவும், உண்மை அதுவல்ல, இன்னைக்கு இந்து பத்திரிகை தலைப்பு செய்தியில் அதை சொல்லி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், பாகிஸ்தான் பார்டரில் சிசி பலூச்சிஸ்தான் பார்டர் என்று அதை சொல்கிறார்கள். அந்த பகுதியில் இந்த பெரும்பாலும் இப்போ இந்த டெய்ஸ் அல் ஆதில்னு ஒரு குரூப்பு கிளம்பியிருக்கு. அது இந்த ஐஎஸ்ஐஎஸோடைய ஆப்கானிஸ்தான் வெர்ஷன்னு சொல்லுவாங்க. இவர்கள் யூதர்கள் தங்களுடைய எஜமானர்களான யூதர்களுக்கும் அமெரிக்கர்களுக்கும் விசுவாசமாக இருப்பதற்கு நேற்று ஐஆர்ஜிசி என்று சொல்லக்கூடிய ஈரானியன் ரெவல்யூஷன் காப்ஸ் குரூப்ஸை சார்ந்தவர்களை தாக்கியிருக்கிறார்கள். அதில் பத்து பேர் இறந்திருக்கிறார்கள் ஈரானை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த ஜிகாதிஸ்ட்னு போடுது, நமக்கு படிக்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. ஹிந்து பத்திரிகை ஜிகாதிஸ்ட் போடுது. அந்த தீவிரவாதிகளில் அல்லது இந்த ஐஎஸ்ஐஎல்லுடைய குட்டி அமைப்பு ஜெய்சல் ஆதில சார்ந்த பதினெட்டு பேரை உடனே அங்கே போட்டாங்க. மீதி பதினோரு பேரை பிடிச்சிருக்காங்க. விசாரித்து என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு அவங்கள எக்ஸிக்யூட் பண்ணுவோன்னு தெஹரானுடைய செய்தி அறிக்கை சொல்லுகிறது. இதை சிலரை நேற்று டமாஸ்கஸில் திரும்பியும் தாக்கி அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு தாக்குதல் தான், அதில் ஆறு பேர் இறந்தாங்க. இது வந்து இங்கே உள்ள இந்த டெய்ஸுக்கும் ஐயா டெய்ஸுக்கும் ஆக்சுவலாக சண்டை, டெய்ஸும் இன்னும் ஒரு கஞ்சா கடத்துகிற குரூப்புக்கும் இடையில சண்டை வந்தது. இது டெய்ஸும் அந்த கஞ்சா கடத்துகிற குரூப்பில் உண்டா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு உள்ளால உள்ள சண்டையில தான் இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அது ஒரு ஐஆர்ஜிசியை சார்ந்தவர் மிகவும் கவலைக்குரிய இடத்தில் இருக்கிறார். ஒருவேளை அந்த மரணம் எண்ணிக்கை பதினொன்னா ஆகலாம். இங்கே இருபத்தொம்பது பேர் இறந்ததாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பதினோரு பேரை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க, பதினெட்டு பேரை ஸ்பாட்லேயே போட்டாங்க. அது ஒரு பெரும் சண்டை போல தான் நடந்திருக்கிறது. இப்படி முனாஃபிகள் கூட்டம் முஸ்லிம்களிடம் எழும்பி இஸ்ரேல் பதறிட்டு இருக்கும்போது, அமெரிக்காவும் பதறி கொண்டு இருக்கும்போது ஈரானுடைய ஐஆர்ஜிசியை தாக்கக்கூடிய கூட்டமாக இருக்கிறது. இதனோட உண்மை கலரு இப்போதான் நமக்கு இன்னும் அதிகமாக தெரியுது. ஒரு இரு பத்து பத்து அல்லது அஞ்சு வருடத்துக்கு முன்னால் இவங்களுக்காக வக்காலாத்தி வந்து வக்காலாத்து வாங்கி நான் என்னோட எழுத்துக்களுக்கு எதிராக ரெண்டு பேர் ஆஃபீஸுக்கு வந்தாங்க. அவர்களுக்கு அவங்க வந்து இதெல்லாம் என்ன அமெரிக்காவினுடைய அமெரிக்காவுடைய கையிருப்புன்னு சொல்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு. ஆமாம், அவங்க அவங்க கொடுக்குற செய்தியிலே எங்களுக்கு உதவி செய்பவர்கள் அமெரிக்காவும் பிரிட்டனும் பிரான்ஸும் சொல்கிறாங்க. இந்த மூணு நாடுகளும் தான் இஸ்லாமோபோபியா தலைக்கு உச்சத்தில் ஏறி இருக்கக்கூடிய நாடுகள். இந்த மூணு நாடுகளும் ஐக்கிய நாடு சபையினுடைய பாதுகாப்பு சபையில் இருந்து கொண்டு இஸ்லாத்துக்கு எதிரான எல்லா விஷமங்களையும் செய்து கொண்டு எல்லா தாக்குதல்களுக்கும் ஏற்பாடு செய்து கொண்டு உள்ளுக்குள்ளால நான் சொன்ன டேனியல் பைப்ஸுடைய டிஃபால்ட் ஓர்ஸுகளை தயார் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். அப்போ உடனே அவங்க அந்த ஐஎஸ்ஐஎல்லோட இதை தேடினாங்க. தேடினா தெரிஞ்சுது அது வந்து அவங்க சொல்லக்கூடிய நம்ம சொன்ன செய்தி உண்மை, அவர்களை இந்த மூணு நாடுகளும் தான் இயக்கி கொண்டு இருக்கிறது என்று. அடுத்தால நேற்று கொஞ்சம் நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா அந்த உணவுப் பொருட்கள் நிறைய போயிருக்கு. அதோட இஸ்ரேல்லையா யாருன்னு தெரியல, வெஸ்ட் பேங்கில் சார்ந்தவர்கள்னு இஸ்ரேல் ஊடகம் சொல்லுகிறது. அதில் பென் கவுர் ஒரு பைத்தியக்கார மினிஸ்டர் உண்டுல, எப்பவும் அல் அக்ஸா பள்ளிவாசலில் போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனை கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இங்கே இது நடக்கும்போது அல் சுஜால நம்மளுடைய நம்ம இஸ்ரேலுடைய படைகள் ரொம்ப வேகமாக வந்து அடி வாங்கிட்டு போயிருக்கான். இது நடந்திருக்கு. அப்போது நேற்று நோன்பு நேரத்திலும் பயங்கரமான சண்டைகள் நடந்திருக்கு. அடுத்தது ஒரு ஹேக்கர் குரூப், எந்த குரூப்புன்னு சொல்லவில்லை, அதை நெத்துன் நெத்துன் தண்டர்னு சொல்கிறாங்க. அந்த ஹேக்கர் குரூப்பு இஸ்ரேலுடைய இன்சூரன்ஸ் டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் எடுத்திருக்கு. இஸ்ரேல் இது ஏற்கனவே இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து விழாவாரியாக அது வெளியிட்டு இருந்தது என்பதை நாம் குறிப்பிட்டோம். இப்பொழுது இது இந்த நேஷனல் இன்சூரன்ஸ் வெப்சைட்டை ஃபுல்லாக ஹேக் பண்ணி அதில் யார் யார் எவ்வளோ எவ்வளவுக்கு ரிச இது பண்ணியிருக்காங்க, அவங்க அட்ரஸ் என்ன, முகவரி என்ன, எல்லாத்தையும் எடுத்து போட்டு விட்டுடுது. அதில் குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய டீட்டெயில்ஸை எடுத்து அவர்கள் போட்டு வெளியிட்டு இருக்கிறார்கள். இப்போ ரஃபால ஒரு ஆஸ்பத்திரி வேலை செய்து, அல் அமல்ங்கிற ஒரு ஆஸ்பத்திரி வேலை செய்யுது. இந்த ரெண்டு ஆஸ்பத்திரி எப்படியா தகர்த்திரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் போராளிகள் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதும் சரி, ஹமாஸ் போராளிகளும் சரி, அந்த ரெண்டையும் மிக நேர்த்தியாக பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து எய்டு ஒர்க்கர்ஸ், அதாவது இந்த உணவுப் பொருட்களை கொண்டு கொடுக்க போன வேர்ல்டு கிச்சன் ஆர்கனைசேஷனை தானே தாக்குதல் பண்ணாங்க. அவங்க எல்லாம் நாங்கள் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றுல இருந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இப்படியெல்லாம் எங்களை தடுத்து விட முடியாது, நாங்கள் இனி உணவுப் பொருட்கள் பொருட்களை விநியோகிக்க வரத்தான் செய்வோம்னு சொல்லியிருக்குது. ஆனால் சைப்ரஸில் இருந்த கிள கிளம்பின கப்பல் பாதியில் நிற்கிதுன்னு சொன்னோம். அவங்க எய்டு ஒர்க்கர்ஸுக்கு, அதாவது உதவி செய்பவர்கள், இந்த உணவுப் பொருட்களை கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னார்கள். இப்போ அவர்கள் நாங்கள் அதை கொண்டு வந்து சேர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஒரு புது டெவலப்மெண்ட் என்னன்னா, காசாவுக்கு உள்ளால தான் ஹமாஸும் இஸ்லாமிக் ஜிஹாதும் இன்னும் பன்னெண்டு அமைப்புகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சோம். இப்போ நேற்று புது தகவல் என்னன்னா, காசாவுக்கு உள்ளால மட்டுமில்லை, காசாவுக்கு வெளியிலையும் ஹமாஸ் போராளிகளும் பிஐஜே என்று சொல்லக்கூடிய பல பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதும் தாக்கியிருக்கிறார்கள். நக்பா நக் நக்கப் என்ற ஒரு இடத்தையும், இஸ்ரேல் உள்ளால் உள்ள இடத்தையும், அஸ்கலானையும் செர்தத்தையும் நிர் அமீன் என்ற இடத்தையும் நேற்று அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். இன்சைட் அண்ட் அவுட் சைடுன்னு எழுதக்கூடிய அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ளால காசாக்குள்ளால ஹமாஸ் போராளிகள் எத்தனை தாக்குதலை நடத்தினார்கள் மற்ற போராளி குழுக்களோடு சேர்ந்து. அதே ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு காசாக்கு வெளியும் தாக்குதலை நடத்துகிறது. நான் சொன்ன அந்த இருபத்தி நாலு கிலோமீட்டரையும் தாண்டி போயிருக்கிறார்கள் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் இவர்கள் எந்த தகவலையும் வெளியிடுவதில்லை. அல் மயாதீன், மனார் நியூஸ், மனார் நியூஸ் தான் இந்த செய்தியை சொல்லுது. காசாக்கு வெளியிலையும் பெரிய அளவில் அவங்க யுத்தத்தை நடத்திட்டு இருக்காங்கன்னு, இஸ்ரேல் பெரிய அளவில் பின்வாங்கி இருக்கிறது என்பதுதான் அது அதை எடுத்து காட்டுகிறது. அடுத்தால அதே போல் நேற்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் போன பிறகு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஃபுட் ப்ரோக்ராம் டீமை சேர்ந்தவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இரவு நேரத்தில் உணவுப் பொருட்களை கொண்டு வந்து பாலஸ்தீன மக்களுக்கு சேர்ப்போம், விநியோகத்தை நம்ம இரவில் வைத்துக்கிட்டோம், ஏன்னா பகலெல்லாம் அவர்கள் நோன்பு இருக்கிறார்கள், இரவில் தான் அவர்களுக்கு உணவு தேவைப்படுகிறது என்பது ஒன்று. இன்னொன்று, இரவில் பெரும் இரவில் இரவில் தான் இஸ்ரேல் தாக்குது, ஆனால் தாக்குதல் குறைவாக இருக்கக்கூடிய நேரத்தை கண்டுபிடித்து நாங்கள் கொண்டு போவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய தாக்குதலை நிறுத்துவதற்கு அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்பதுதான் மிக முக்கியமான நேற்று நடந்த நிகழ்வுகளில் ஒன்று. ஆக உணவுப் பொருட்கள் இவனும் உள்ள விடுறான், மக்களுக்கு உணவுப் பொருட்களும் போய் சேருது. அடுத்து ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா நேற்று நாங்கள் ஆறு தாக்குதல்களை நடத்தினோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆறு தாக்குதலில் வழக்கமான அந்த இடங்களை தவிர புதுசாக தாக்கின இடம் அல் அல் கான் சைட்டு, லிமன் சைட்டு, ருசிவத் ஆலமில் இஸ்ரேலிய படைகளுடைய குடியிருப்புகள். இப்போ நேற்று நூற்றி எண்பதாவது நாளுங்கிற அனாலிசிஸில் நிறைய பேர் சொன்னாங்க. அவர்களுடைய எழுத்துக்களிலும் அவர்கள் வெளியிட்ட செய்திகளிலும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். என்னவென்று சொன்னால், முப்பத்தி ரெண்டாயிர முப்பத்தி ரெண்டாயிரத்தை கடந்து இப்போ முப்பத்தி மூணாயிரத்துக்கு வந்து விட்டது. முப்பத்தி மூணாயிரத்தி முப்பத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள் அப்பாவிகள். அவர்கள் தங்களுடைய லட்சியத்தை அடைந்து விட்டார்கள் என்று நாம் சொல்லிக்கொள்ளலாம். அடுத்தது எழுபத்தையாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு பேர் அறுநூற்றி அறுபத்தெட்டு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். நேற்று அறுபத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள், தொண்ணூற்றி ஒரு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இத்தனைக்கும் பிறகும் தங்களிடம் எல்லா சக்தியும் இருந்தும் இஸ்ரேலுடைய சில பட்டணங்களை தாக்க முடியும், அங்குள்ள அப்பாவி மக்களை கொலை செய்ய முடியும் என்ற நிலை இருந்தும் ஈரா ஹிஸ்புல்லாவும் சரி, ஹமாஸ் போராளி குழுக்கள், ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகள் குழு குழுக்களும் சரி, எங்கேயும் யாரையும் கை வைத்ததாக ஒரு அப்பாவி கூட இறந்ததாக இவர்களால் சொல்ல முடியாது. சில நேரங்களில் சில அப்பாவிகள் கிராஸ் ஃபயரிங்கில் மாட்டிக்கொண்டால் இறந்திருக்கிறார்கள். அதுவும் இஸ்ரேல் பகுதியில் உள்ள நார்தன் இஸ்ரேலை சேர்ந்த லெபனான் பகுதியில் எட்டு பேர். இதை எண்பதாயிரம் பணமாக கூட அவங்களால காட்டியிருக்க முடியும். ஆனால் இன்றைக்கும் இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளுக்கு உள்ளால் நின்றுதான் தங்கள் யுத்தத்தை நடத்துகிறார்கள் என்பது மிக முக்கியமான செய்தி. அடுத்தது, இந்த ஆறு தாக்குதல் அல்லாமல் ஒரு கமாண்ட் சென்டரை அடித்து உடைத்து இருக்கிறார்கள். அந்த பயாட் பில்டா என்ற இடத்தில் பெரும் கண்டை சண்டை நடந்திருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவமும் உள்ளே இறங்கி சண்டையிட்டிருக்கிறது. அப்பர் கலீலி, வெஸ்டர்ன் கலீலியில் ஹிஸ்புல்லாவுடைய படை வீரர்கள் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நேற்று ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சியாக இந்த அல்குஸ் பிளாட்ஃபார்ம் இருந்திருக்கிறது. அதில் எல்லாரும் பேசியிருக்காங்க. அதில் ஹவுத்தீஸ் பேசும்போது ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப அது அதிர்ச்சியாக இருக்குது. நாங்கள் எங்களுடைய எல்லா ஆயுதங்களையும் இன்னும் பயன்படுத்தவில்லை, எங்களுடைய முழு சக்தியையும் நாங்கள் இன்னும் வெளிக்காட்டவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது, எங்களிடத்தில் இன்னும் நிறைய மிலிட்டரி ஆப்ஷன்ஸ், இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, படைகள் இருக்கிறது, புது யுக்திகள் இருக்கிறது தாக்குவதற்கு என சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அதே பிளாட்ஃபார்மில் பேசின இந்த புது புது குழுக்கள்லாம் வருது பாருங்கள், சாரா அல் குத்ஸ் போன்ற குழுக்கள், இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்களும் தொடர்ந்து எங்களுடைய சக்தியை வெளிப்படுத்துவோம், நாங்கள் இன்னும் அதையெல்லாம் உண்மையான சக்தியை வெளிப்படுத்த வரவில்லை. அதுக்கு பிறகு கோலான் கோலான் ஹைட்ஸில் நேற்று தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எல்லா நாடும், ஈராக்கு, சிரியா, ஹிஸ்புல்லா மூணு பேரும் சேர்ந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இனி கோலான் ஹைட்ஸில் பெரிய அளவில் சேதம், இனி கோலான் ஹைட்ஸு இஸ்ரேலுக்கு இல்லை என்ற நிலை உருவாகிறது. அப்போ இப்போ இஸ்ரேலினுடைய விரக்தியை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, கோலான் ஹைட்ஸ் பறி போகிற மாதிரி இருக்கு, காசாவுக்கு வெளியில தான் அவனும் இப்போ யுத்தம் நடத்துகிறவன்னு சொல்கிறான், அது ஒன்று நடக்குது. அடுத்தால இங்கே இஸ்ரேலில் எடுத்துக்கிட்டால் பயங்கரமான போராட்டம் நெத்தன்யாகுவுக்கு வீட்டை கொளுத்துவதற்கு. அதில் ரொம்ப முக்கியம், நேற்று பென்கவரை குறி வச்சிருக்கானுவோம். அதே நேரத்தில் நம்ம ஆர்ம்ஸ் இஸ்ரேலுடைய இராணுவ ஸ்போக்ஸ் பர்சன்னு சொல்லுவோம், ஹகரிங்கிறவர், அவர் என்ன செய்யார், நேற்று ரிசைன் பண்ணிட்டார். நான் இனிமேல் இந்த வார் கேபினெட்டில் இருக்க மாட்டேன். ஏற்கனவே ஒரு இன்டெலிஜென்ஸ் மினிஸ்ட்ரியில் உள்ளவங்க இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸரு ரிசைன் பண்ணான். ரெண்டாவது ஒரு ஆளை அந்த மினிஸ்ட்ரிக்கு போட்டாங்க, அவனும் ரிசைன் பண்ணான். ஒரு அந்த மினிஸ்ட்ரியை நானே பார்த்துக்கிட்டேன் நெத்தன்யாகு எடுத்தான். நேற்று மிக முக்கியமான ஒரு ரெசிக்னேஷன் நடந்திருக்கு. இந்த அதாவது ஒருவர் ராஜினாமா பண்ணியிருக்கார். அதோட இனி மொத்தமாக நாலு அல்லது ஐந்து அமைச்சர்கள் உடனடியாக தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்வார்கள். அதனால் நெத்தன்யாகுனுடைய ஆட்சி கவிழும் என செய்திகள் வருகின்றன. ஆக ஈரானுக்கு பயந்த பயத்தில் இன்னும் அமெரிக்காவும் எதுவும் வெளியில இருந்து வரலை. இனி ஈரான் என்ன நினைக்கிறது, எப்படி தாக்குதலை நடத்துகிறது, ஏன்னா எல்லாரும் சொல்லிட்டான். நேற்று மயாதீனில் கிளீனாக போட்டான், ஈரானுடைய வெப்சைட்டே சொல்லுது, அதாவது இவர்களை தெரியும், இவர்கள் பழிக்கு பழி வாங்காமல் விட மாட்டார்கள்னு. அப்போ இந்த வா இத்த இன்னொரு டைமென்ஷனுக்கு போகும், இன்னொரு நாடு உள்ளே இறங்குவது போல ஆகலாம் என்று நோக்கர்கள் கூறுகிறார்கள். இணைந்திருங்கள், எல்லாவற்றையும் உங்களுக்கு வந்து சேர்க்கிறோம். வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹ்.